மக்களை, இன்னைக்கான இந்த வீடியோல சுட சுட சூடான அபிஷியல் அன்அபிஷியல் ஓட்டிங் லிஸ்டோட தான் வந்திருக்கோம். ஸோ வீடியோவை முழுமையா பார்த்தீங்கன்னா இந்த வாரம் யார் ஓட்டிங் லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும், யார் டேஞ்சர் ஜோன்ல இருக்கிறாங்க, இந்த வாரம் யார் பிக் பாஸ் வீட்டை விட்டு எவிக்ட் ஆக போறாங்க அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்கன்னா ஒன் செகண்ட் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க, பிக் பாஸ் வீட்டுல இந்த வாரம் யார் எவிக்ஷன் ஆக வாய்ப்பு இருக்குன்னு. அடுத்த செகண்ட் நாங்க ரிப்ளை பண்ண காத்திருக்கிறோம். ஓகே வாங்க, இன்னைக்கான முதல் இடத்தில் இருக்கும் விக்ரம் விக்கல்ஸ் விக்ரம் தாங்க ஓட்டிங் லிஸ்ட்ல அபிஷியலா முதல் இடத்தில் இருக்காரு. அவர் வாங்கிய ஓட்டுக்கள் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு ஓட்டுக்கள், கிட்டத்தட்ட பதினஞ்சு புள்ளி எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் வாங்கி முதல் இடத்துல இருக்கிறாரு. இதுல வந்து தரமான ஒரு செய்தியை தான் பார்க்க முடியுது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, தர்பூசணி எல்லாம் ரெண்டரை லட்சம் ஓட்டுகளுக்கு மேல போயிட்டு இருந்தாங்க. இவங்களோட ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஓட்டிங்ல ரொம்பவே கம்மியா போயிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவே ஸ்லோவா தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத காட்டுது. இரண்டாம் இடத்தில் நம்ம விஜே பார்வதி எண்பத்தாறாயிரத்தி நூத்தி பதினேழு ஓட்டுக்கள், பதிமூணு புள்ளி நாலு பர்சன்டேஜ். இப்ப காமெடியேட்டே பிக் பாஸ் வீட்டுல இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க, லைவா பார்த்துட்டு இருக்கிறவங்க, எபிசோட் பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், விக்ரமார் பார்வதி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் விக்ரமா பார்வதியா விக்ரமா பார்வதியா எனக்கு தெரிஞ்சு இந்த செகண்ட் இதை யாருமே மறுக்க முடியாது. Bigg Boss title winner point of வியூல இவங்க ரன்னரா வின்னரா ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த காம்போ கம்பல்சரி ஃபைனல் வரைக்கும் போங்கிறது என்னோட ஒப்பீனியன். உங்களுக்கு அந்த மாதிரி தோணுனா கமெண்ட் பண்ணுங்க. மூன்றாம் இடத்தில் திவ்யா எழுபத்தி ஐந்தாயிரத்தி நூத்தி ஆறு ஓட்டுக்கள், பதினொன்னு புள்ளி அறுபத்தி ஒன்பது பர்சன்டேஜ். திவ்யாவெல்லாம் நே போன வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா முதல் இடத்துல தாறுமாறா இருந்தாங்க. இந்த வாரம் பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படிங்கிறத நம்மளுமே ஒத்துக்கிறோம். அவங்க ஒண்ணுமே பண்ணல அப்படிங்கிறதுனால மக்கள் வந்து மூன்றாம் இடத்துக்கு தள்ளிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான்காம் இடத்தில் கமருதீன் எழுபத்தி மூணாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஓட்டுக்கள், கிட்டத்தட்ட பதினொன்னு புள்ளி முப்பத்தெட்டு பர்சன்டேஜ். கமருதீன்லாம் கத்திக்கிட்டே இருந்தான், ஒண்ணுமே இல்லடாப்பா நீங்களாம் எப்படா போவ அப்படிங்கிற மாதிரி இருந்ததை தாண்டி ஒரே ஒரு சாட்டர்டே எபிசோட்ல கமருதீன் உங்ககிட்ட எல்லாருமே பேச யோசிக்கிறாங்க அப்படின்னா நீங்க எப்படிப்பட்டவர்னு பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் மனுஷனுடைய டிரா அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா மாறிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். கமருதீன்லாம் வந்து உள்ள சூப்பராகவே விளையாண்டுட்டு இருக்கிற ஒரு பர்சன். அதுதான் ஓட்டிங் லிஸ்ட்ல நாலாவது இடத்துல காட்டுது. உண்மையாவே கமருதீன் சூப்பராக தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. என்னுடைய கருத்து, உங்களுடைய கருத்து மறக்காம பதிவிடுங்க. ஐந்தாம் இடத்தில் அமித் நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தாறு ஓட்டுக்கள், ஏழு புள்ளி ஐம்பத்தாறு பர்சன்டேஜ். ஐந்தாம் இடத்தில் அமித். இவங்க மட்டுமே தாங்க எல்லாருமே பெஸ்ட் எடுத்திருக்கிறாங்க. விக்ரம், பார்வதி, திவ்யா, கமருதீன், அமித் இந்த அஞ்சு பேருமே ஓரளவுக்கு ஓட்டிங்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே அந்த எழுபத்தி மூணாயிரம், எண்பத்தாறாயிரம், ஒரு லட்சம் இந்த சம்திங்குள்ளதான் வர்றாங்க. இந்த ஒரு லட்சம் இன்டூ நாற்பத்தி எட்டாயிரம் ஓட்டுக்கள் அப்படிங்கிறதுல தான் முடியுது. இவங்க அஞ்சு பேருமே பெஸ்ட் அப்படி ஓகே, இவங்கெல்லாம் இந்த வாரம் வீட்டை வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. ஆறாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடம் வரைக்கும் ரொம்பவே பெரிய டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க எல்லாத்துக்குமான வாக்கு வித்தியாசம் வந்து பெரிய அளவுல இல்லை. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறாம் இடத்தில் ரம்யா நாற்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தாறு ஓட்டுகள், ஆறு புள்ளி எண்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ். இப்ப அமித் அஞ்சாம் இடத்துக்கும் ரம்யா நாற்பத்தி மூணு ஆறாம் இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா அவர் நாற்பத்தெட்டாயிரம் நாற்பத்தி மூணாயிரம் ஒரு ஐயாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து ஐந்தாம் இடத்தை வந்து நம்ம டேஞ்சர் ஜோனுக்குள்ள வரல அப்படிங்கிறதையும், ஆறாவது ஜோன்ல ஆறாவதுல இருந்து பதினொன்றாவது வரைக்கும் டேஞ்சர் ஜோன்ல வர்ற வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஏழாம் இடத்தில் வியானா நாற்பத்தி மூணாயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு ஓட்டுகள், ஆறு புள்ளி எண்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ். இப்போ ரம்யாவா இருக்கட்டும் வியானாவா இருக்கட்டும் ரெண்டு பேர்த்துக்குமே ஆறு புள்ளி எண்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான். நாற்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தாறு ரம்யா, நாற்பத்தி மூணாயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு, கிட்டத்தட்ட ஒரு ஏழுநூறு வாக்குகள் வித்தியாசத்துல தான் ரம்யா வியானாவும் ஆறு ஏழு அப்படிங்கிற இடத்துக்கு போறாங்க. எட்டாவது இடத்தில் கனி நாற்பத்தி மூணாயிரத்தி நூறு, ஆறு புள்ளி எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா எட்டாவது இடம். இப்ப ஆறாவது இடம், ஏழாவது இடம், எட்டாவது இடம் எல்லாமே நூறு, ஏழ்நூறு, எட்நூறு, ஐநூறு. இது எப்ப வேணாலும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஓட்டிங் வந்து இப்ப நம்ம சூடா லைவ்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். பட் ஆனா ஒன் செகண்ட் ஈவினிங்கா இருக்கட்டும் சாட்டர்டேவா இருக்கட்டும் ஓட்டிங் வந்து எப்படி வேணாலும் மாறும். இவங்க எல்லாருமே சேம் கேட்டகரியில தான் வர்றாங்க அப்படிங்கிறத, டேஞ்சர் ஜோன்ல தான் வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்றதுக்காக தான் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இருக்குது. ஒன்பதாம் இடத்தில் அரோரா. இவங்க வாங்கியிருக்கிற ஓட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு, ஆறு புள்ளி அறுபத்தி எட்டு பர்சன்டேஜ். பத்தாம் இடத்தில் பிரஜன் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினோரு ஓட்டுகள், ஆறு புள்ளி ஆறு பர்சன்டேஜ். பதினொன்னாவது இடத்தில் சாண்ட்ரா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி மூணு ஓட்டுகள், ஆறு புள்ளி ஆறு பர்சன்டேஜ். இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே. இப்ப ரம்யாவும் வியானாவும் வந்து நாற்பத்தி மூணாயிரத்துல எட்நூறு எழுநூறு அந்த சம்திங் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறாங்க. கனி அரோரா வந்து பாத்தீங்கன்னா கனி வந்து நாற்பத்தி மூணாயிரம், அரோரா நாற்பத்தி ரெண்டாயிரம், ஆயிரம் வாக்குகள் வித்தியாசம் தான். பிரஜன் நாற்பத்தி ரெண்டாயிரம், அரோராக்கும் பிரஜனுக்கும் நாற்பத்தி ரெண்டாயிரம் சம்திங் நானூறு ஓட்டு வித்தியாசம் தான். சாண்ட்ரா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி மூணு, இவங்க நானூத்தி பதினொன்னு. பெரிய வாக்கு வித்தியாசம் இல்லை. பாத்தீங்கன்னா நல்லாவே கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், பத்து இருபது ஓட்டு வித்தியாசத்துல தான் இருக்கும். அதனாலதான் வந்து நம்ம முழுக்க முழுக்க ரம்யா, வியானா, கனி, அரோரா, பிரஜன், சாண்ட்ரா இவங்க எல்லாருமே டேஞ்சர் ஜோன்ல இருக்கிறாங்க. உங்களோட ஒப்பீனியனை மறக்காம பதிவு பண்ணுங்க. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இதுல யாரை எடுப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணு ரம்யாவா இருக்கும், இல்ல வியானாவா இருக்கும். ஏன்னா பிரஜன் சாண்ட்ரா கேம்னு கொஞ்ச நாளைக்கு கப்பல் கேம் ஏதாவது பெருசா ஸ்கோர் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. கனி ஓகே கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா கனிக்கும் ரம்யாவுக்குமான ஓட்டுகள் வந்து ஏழ்நூறு தான் இருக்கு. ஒருவேளை ரம்யாவும் வியானாவும் கண்டென்ட் கொடுக்குறதுக்காக இருக்கட்டும் அப்படின்னா கம்பல்சரி இந்த வாரம் கனி அவர்கள் எவிக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. அரோரா நாற்பத்தி ரெண்டாயிரம், அதாவது ஆயிரம் வித்தியாசத்துல தான் இருக்கிறாங்க. இப்ப கனி கனிக்கு இருக்கட்டும் அப்படின்னா அரோராவை எவிக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகே ப்ரோ, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க தெளிவா சொல்லுங்க யார் எவிக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னீங்கன்னா அரோரா, ரம்யா ஜோ, வியானா, கனி இவங்க நாலு பேர்த்துல யாரை வேணாலும் எடுக்கலாம். பிரஜனார் சாண்ட்ராவை ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தரை எவிக்ட் பண்ண கேம் இன்னும் சுவாரஸ்யமா போகும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா பிரஜனார் சாண்ட்ராவை யாராவது ஒருத்தரை எவிக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. இல்ல அரோரா, ரம்யா, கனி, வியானா இவங்க யாராவது எவிக்ட் பண்ணிட்டு இன்னும் கொஞ்ச நாள் இவங்கெல்லாம் டிராவல் பண்ணிட்டுன்னு சொன்னாங்கன்னா அப்படி கொண்டுட்டு போவாங்க. ஏன்னா எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு பிக் பாஸ் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அதனால நம்ம ஒண்ணு எதிர்பார்ப்போம், அவங்க ஒண்ணு கொடுப்பாங்க. இதுதான் official and official voting list or Bigg Boss decided. So அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க லைக் பண்ணுவோம், கமெண்ட் பண்ணுவோம், மறந்துடுறீங்க. இந்த செகண்ட் பிக் பாஸ் வீட்டில் யார் எவிக்ட் ஆக வாய்ப்பு இருக்குன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த செகண்ட் நான் ரிப்ளை பண்ண காத்திருக்கிறேன். பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய் மக்களே.